அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கரா வட்டம். நான் உங்கள் Poiyamozhi பேசுகிறேன். நேற்று எங்கள் ஊரில் நல்லா மழை பெஞ்சது. அதனால் இன்றைக்கி சூக்குளத்தூர் சித்தேரியில் ஒரு மரக்கன்று நடப்போகிறேன். இதுதான் கன்று பாருங்கள். மகாக்கனி ரொம்ப நல்லா வளர்த்தியாக உயரமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுதான் எங்களோட சித்தேரி. இது நீளம் கரை நீளம் வந்து ஒரு 1.5-2 கிலோமீட்டர் இருக்கும். இது முள்ளை என்னால் தனிப்பட்ட முறையில் அகற்ற முடியாது. அகற்றினால் இதில் எப்படி பார்த்தாலும் ஒரு 10,000 கன்று நடலாம். இதுக்கு யாராவது உதவி பண்ணால் கன்றுகள் மரக்கன்றுகள் ஒரு 10,000 கன்று வைக்கலாம். இப்போ முள் பார்த்தீங்களா, இந்த முள் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. கரை ஃபுல்லாகவே முள்ளாக தான் இருக்குது. அதனால் என்னால் முடிஞ்சது முள் இல்லாத இடத்தில் ஒரு மகாகனியை கன்று தாங்க வைக்க போகிறேன், நட போகிறேன். இது கேக் தெரியுங்களா? ரொம்ப கேக்கு இதுதான் கேக்கு. இதுதான் எங்களோட ஏரிக்கரை, சித்தேரிக்கரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நல்ல மழை பெஞ்சதால் இப்போ ஒரு கன்று நட போகிறேன். ஆல்ரெடி நான் பள்ளம் பிரிச்சிட்டேன். இப்போ கன்று நடுற வேலை தான். இது வந்து கன்று நடுறது பெரிய விஷயம் இல்லை. அந்த கேக்குக்கு தேவையான ஆழம், அதாவது சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியாது தான். அந்த வேருக்கு தகுந்த ஆழம் எடுக்கணும். எடுத்தால் தான் அந்த நல்லா கன்று நல்லா ஓங்கி வளரும்.
நான் ஒன்று பாருங்க.
மண்ணு தள்ளுண்ணா. பார்த்தீங்களா சித்தேரியில் கன்று நடுறத? மண்ணு தள்ளு நான் பேசிக்கிறேன். இது ஒரு சேவையாக தான் நான் செய்து வருகிறேன். எப்போதும் சாலை ஓரில் இருக்கும் முதியோருக்கு மற்றும் மாற்றுத்திறனாளிக்கு உணவு கொடுத்து வருகிறேன். இன்று பார்த்திங்கன்னா நல்ல மழை பெய்ந்ததால் எங்கள் ஊரில் ஒரு கன்று சித்தேரி கரை ஓரத்தில் ஒரு கன்று நடப்பட்டுள்ளது. இது விளம்பரம் அல்ல, மற்றவர்களும் இதை பார்த்து ஒவ்வொரு கண், அதாவது ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு கண் நட்டால் மழை நல்லா வரும். எண்ணம் போல் வாழ்க்கை அமைட்டும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.